இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் 5 மாதங்களாக விடுவிக்கப்படாததால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மயிலாடுதுறை ஆட்சியரிடம் உறவினர்கள் கண்ணீர் மல்க மனு வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார் மற்றும் ஆனந்த் பாபு. கடந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதி செல்வகுமார் புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்தில் இருந்து மீன்பிடிப்பதற்காக 5 பேருடன் தனது சொந்த படகில் கடலுக்கு சென்றுள்ளார். இதேபோன்று ஆனந்த் பாபு செப்டம்பர் 17ஆம் தேதி அதே பகுதியில் இருந்து சக மீனவர்களுடன் மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்ற நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி செல்வகுமார், ஆனந்த் பாபு மற்றும் உடன் சென்ற சக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். பின்னர் சில நாட்கள் கழித்து சக மீனவர்களை விடுவித்த நிலையில் இலங்கை நீதிமன்றம் செல்வகுமார் மற்றும் ஆனந்த் பாபு ஆகியோரை விடுவிக்காமல் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இது தொடர்பாக சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்களின் மனைவி அரசகுமாரி மற்றும் வெண்ணிலா ஆகியோர் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு வழங்கினர். தொடர்ந்து இலங்கையில் சிக்கி தவிக்கும் தங்கள் கணவரை மீட்டு தரும்படி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த நிலையில் இது தொடர்பாக பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தங்கள் குழந்தைகளுடன் வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
பேர் அரசகுமாரி சார். எங்கள் வீட்டுக்காரர் மாட்டி 7ஆம் மாதம் 11ஆம் தேதி மாட்டினாங்க. இது வரைக்கும் விடுவிக்கல. எங்கள் வீட்டுக்காரர் தண்டனை போட்டு 16 2 வருஷம் தண்டனை போட்டு வச்சுருக்காங்க சார். அவங்க ஓட்டு ஓனர் டிரைவர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு 80 லட்சம் பணம் கட்ட சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. எங்களால் பணம் கட்ட முடியாது. நாங்கள் கஷ்டப்படுற குடும்பம், 5 பிள்ளைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம். நான் படிக்க வைக்க முடியாது, சாப்பிட நிலைமை இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நாங்கள் வானேரிலேருந்து ஜெகதாப்பட்டினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் போட்டுக்கு போகிறதுக்காக போனாங்க. அங்கே எங்கள் வீட்டுக்காரங்களை கூலிக்கு தான் போனாங்க. அவங்க இப்போ பிடிச்சி வச்சு ரெண்டாவது தடவைன்னு சொல்லிட்டு 2 வருஷத்துக்கு போட்டுட்டாங்க. இப்போ எங்களால் பிள்ளைங்கள வச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களை சீக்கிரமாக போட்டு படகு கூட எங்களால் வேணாம், எங்கள் வீட்டுக்காரங்களை மீட்டு கொடுத்தா மட்டும் போதும். இங்கே இருக்க எல்லா கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.